கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நாகூம் அதிகாரம் 2 வசனம் 2. கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்ப வர பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையையும் திரும்ப வர பண்ணுவார். உங்கள் மேலே பொறாமை கொண்டவர்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை எடுத்து போட்டாலும் கலங்காதீங்க. உங்கள் மேலே பொறாமை கொள்பவர்களை குறித்து எரிச்சலாகாதீங்க. யாக்கோபை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தின தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். உங்கள் முகத்தை கர்த்தருக்கு நேராக திருப்புங்க. நீங்கள் நம்பியிருக்கிற நம்ம தெய்வம் நீங்கள் இழந்த மகிமையை உங்களுக்கு திரும்ப வர பண்ணுவார். கர்த்தரின் மகிமை உங்கள் மேலே உதிக்கும். மகிமை கிருபையிலே நிறைந்து வாழ்வோமே, மகிமை கிருபையிலே நிறைந்து வாழ்வோமே. இன்ப இயேசுவே என்னும் இயேசுவே, இன்ப இயேசுவே என்னும் இயேசுவே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.